அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாம் எல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் என் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், தும்ம தும்ம அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு செய்தி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. சஹீஹுல் முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு செய்தி. அல் முஸ்லிமு, முஸ்லிம் என்பவன் யார் தெரியுமா? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. பிற முஸ்லிம்கள் இவன் மூலியமாக நாவினாலும் அவனுடைய கரத்தினாலும் நிம்மதி பெற்று இருக்க வேண்டும், அவன்தான் முஸ்லிம் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக இஸ்லாமியராக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய நாவினாலும் கரத்தினாலும் பிற முஸ்லிம்கள் நிம்மதி பெற்றிருக்க வேண்டும். அவர்கள் நம்மால் நோவினைப்படக்கூடியவர்களாக, நம்மை பார்த்தாலே ஆஹா இவர் வந்து விட்டாரே ஏதாவது சொல்லிவிடுவாரே என்று நம்மை பார்த்து பயந்து ஓடக்கூடியவர்களாக, அநியாயமான முறையில் யாரையும் நாம் தண்டிக்காதவர்களாக நாம் இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு எப்படியாப்பட்ட நிலைமை இருக்குது என்று சொன்னால், நாம் வாயை திறந்தாலே யாரையாவது ஒருவரை அவருடைய குறைகளை சொல்லி மனம் நிம்மதி பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். யார் யார் ஒரு ஏசக்கூடியவராக இருக்கிறோம். சிலர்கள் பார்த்தாலே ஓடுவார்கள், இவர் வந்துவிட்டால் இவருடைய வாயில் சிக்கி நாம் சின்னாபின்னமாக ஆகிவிடக் கூடாது, அதனால வாய் கொடுக்காம நம்ம ஓடிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்து ஓடக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. சிலர்கள் பார்த்து வெறுக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. சம்பந்தமே இல்லாமல் பலகீனமானவர்களை அடிக்கக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பார்ந்தவர்களே, நல்ல குணங்களை நாம் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மக்களிடத்திலே மென்மையான ஒரு குணத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, பண்பாக, பாசமான முறையில் நாம் நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மற்ற முஸ்லிம்கள் நம்மளை பார்த்தால் நிம்மதி பெறக்கூடியவர்களாக இருக்கணும். நம்மளை பார்த்தாலே அலறி ஓடக்கூடிய அளவிற்கு நாம் நம்முடைய குணத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நபராக நாம் இருக்கக்கூடாது. ஆக நாம் இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், யாரையும் நோவினை செய்யக்கூடாது, நமது நாவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நமது நாவை பார்த்து பயன்படுத்த வேண்டும். வார்த்தைகளை நாம் விட்டுவிடக்கூடாது. அதைத்தான் திருக்குறளில் கூட நாம் படித்திருப்போம். திருக்குறளில் ஒரு குறள் வரும், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்பதாக. ஆக நாம் பார்க்காமல் வார்த்தையை விட்டு விடுகிறோம். அந்த குறளில் சொன்னதை போன்று தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, அது உடல் உள்காயத்தை ஆறிருக்கும், வெளியில் ஆறாமல் இருக்கும். ஆனால் நாவினால் சுட்ட வடு என்பது பார்ப்பதற்கு வெளியே எந்த ஒரு காயத்தையும் காட்டாது. ஆனால் உள்ளத்தில் அது வடுவாக என்றென்றும் பதிந்திருக்கும். அவருடைய உள்ளத்தில் என்றென்றும் நாம் பேசிய அந்த வார்த்தை உள்ளத்தில் அவரை தைத்து கொண்டே இருக்கும். ஆக நம்முடைய நாவை வைத்து நாம் அடுத்தவருடைய உள்ளத்தை தைக்கக்கூடியவர்களாக, அவருடைய உள்ளத்தை நோவினை செய்யக்கூடியவர்களாக, அவரை கஷ்டப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. நல்ல வாசகத்தை பேசக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நமது கரத்தினால் அவர்கள் நிம்மதி பெற்று இருக்க வேண்டும். நமது நாவினால் அவர்கள் நிம்மதி பெற்று இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல குணமுடையவர்களாக, நல்ல குணத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, எல்லோரிடத்திலும் நல்ல முறையில் அன்போடு, பாசத்தோடு, பரிவோடு பழகக்கூடிய ஒரு நல்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கியருள வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம். அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி என்று அல்லாஹுடைய தூதர் சொன்ன இந்த ஹதீஸை போன்று நாம் பிறர் முஸ்லிமுக்கு நோவினை தராதவர்களாக, அவர்களுடைய உள்ளத்தை காயப்படுத்தாதவர்களாக, நம்முடைய கரத்தாலும் நமது நாவினாலும் மற்ற முஸ்லிம்கள் நிம்மதி பெற்றிருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கியவர்கள் வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் ஒரு செய்தியோடு நாளை தினம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.